Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருவாடு தொக்குனாலே நம்மளுக்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதாவது வெஜிடேரியன்களுக்கு பிடிக்காது, நான் வெஜிடேரியனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா இது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்ல, இதுதான் மெயின் டிஷ்ஷு. நம்ம எப்படி செய்கிறதுன்னு வாங்க சூப்பராக செய்யலாம். நான் வந்து வில்லேஜ் ஸ்டைலில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வகையான கருவாடாக இருந்தாலும் நீங்கள் வச்சு செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நெத்திலி கருவாடு வச்சுட்டு நான் செஞ்சுருக்கேன். இதே போல் இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், அற்புதமாக இருக்கும். இப்போ வந்து நெத்திலி கருவாடு வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு நாலு பேருக்கு அளவாக நான் எடுத்திருக்கேன். இந்த நெத்திலி கருவாடு வந்து தோல் நீக்கியது. இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும் இந்த கொதிக்கிற தண்ணியிலே. இது உடஞ்சிலாம் போகாது, நல்லா பெரிய கருவாடு தான். ஒருவேளை நெத்திலி கரு கொஞ்சமாக அது கூட மஞ்சத்தூளும் போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டு ஊற வைங்க. இந்த மஞ்சத்தூள் எதுக்கு போடுறோன்னா, அந்த கருவாட்டோட வாசம் அந்த சுடுதண்ணி ஊற்றினோடனே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும். இந்த தண்ணி ஊற்றும் போது அந்த மாதிரி ஸ்மெல் வராது. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த தண்ணியை வடிகட்டிட்டு கருவாடை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நீங்கள் நெத்திலி கருவாடுலேயே சின்னதாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம்லாம் ஊற வைக்கக்கூடாது, உடஞ்சி போயிடும். தலையோடு இருக்கிற மாதிரி கருவாடாக இருந்ததுன்னா தலையை கிள்ளிட்டு அதுக்கப்புறமா சுடுதண்ணியில் ஊற வைங்க. ஏன்னா தலையோடு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை எடுக்கும்போது அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் தலையை கிள்ளிட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். இதில் நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல்லோட கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த தொக்குக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் நிறையா சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆயில் சூடாயிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கணும், அந்த அளவுக்கு பொரிய விட்டுருங்க. பூண்டு கட்டாயம் சேர்க்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, இப்போ ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா கட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு ரெண்டு வதக்கு வதக்கலாம். கருவேப்பிலை நிறையாவே போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு கொத்து. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்ததுன்னா இன்னும் நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமில் செஞ்சிங்கன்னா தான் கருவாடு தொக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது நமக்கு சீக்கிரமாக வதங்கிரும். உப்பு வந்து இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு டைமும் தக்காளி வதக்கும்போது வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வதக்கும்போது அதுவே ஒரு தனி சுவையை கொடுக்குங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா கருவாடு தொக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அனல் மீடியம் சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ரெண்டு வதக்கு வதக்குனிங்கன்னா பச்சை வாசனை உடனே போயிடும். இப்போ நல்லா பழுத்த தக்காளி நாலு தக்காளி இது கூட சேர்த்துருக்கேன். உப்பு இன்னும் கொஞ்சம் இந்த தக்காளி மேலே தூவிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பெரிய சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நல்லா சாஃப்டாக கூழ் பதமாக வதக்க போகிறோம். இப்போ லைட்டாக வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வைங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பூ மாதிரி தக்காளி வதங்கி வந்துடும். ஒரு ரெண்டு டைம் இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறமா வதக்குனிங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இன்னும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்கள், நல்லா சாந்தும் நல்லா நிறையா இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்திருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, சூப்பராக வதக்கியாச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற கருவாடை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடில் தோல் உரிச்ச கருவாடு தான், கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், அதுதான் எடுத்திருக்கேன். ஒருவேளை நீங்கள் நெத்திலி கருவாடு இது கூடவே இன்னும் கொஞ்சம் உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த நெத்திலி கருவாட்டிலே சின்ன கருவாடாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு நம்ம எடுத்து வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வதக்கும் போது சேர்த்து வதக்குனிங்கன்னா அது ஒரு தனி சுவையை கொடுக்கும். இப்போ மிளகுத்தூள் வந்து அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. அனல் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இந்த கருவாடை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ மூடி திறந்து கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நமக்கு சூப்பரான கருவாடு தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் கருவாடு தொக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எந்த கருவாடை வச்சு வேணாலும் நீங்கள் இந்த கருவாடு தொக்கு செஞ்சுக்கலாம். நல்லா சூடான சாதத்துக்கு கூட சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான இந்த கருவாடு தொக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இதே மெத்தட்லேயே நீங்கள் ப்ரான் வச்சு கூட செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதே தக்காளி தொக்கும் இதே மெத்தடில் செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். Thank you, bye.